அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்னும் சில நாட்களில் துவங்க இருப்பது, பிறக்க இருப்பது தைத்திங்களின் முதல் நாள், தமிழர்களின் புத்தாண்டு திருநாள். புதிய ஆண்டின் துவக்கத்தில், புதிய ஆண்டின் துவக்கத்திற்குள் நாம் நுழைகின்ற நேரத்தில் நம் சிந்தனைகளை வலும் சேர்த்துக் கொள்வதில், இதுவரை நாம் நடந்து வந்த பயணத்தை, இதுவரை நாம் கடந்து வந்த வாழ்வினை, நம்முடைய அனுபவங்களை சற்று திறனாய்வு செய்து, சீராய்வு செய்து கொண்டு, சுய விமர்சனத்துக்கு உட்படுத்தி கொண்டு, நம்ம அடுத்த ஆண்டில் இனி வரும் காலங்களில் நாம் எவ்வாறு நகரப்போகிறோம், நிகழ்த்தி திகழப்போகிறோம், எதை நாம் நிகழ்த்தப் போகிறோம் என்பதை பற்றிய ஒரு சிந்தனையை உருவாக்கி கொண்டு முன்னேறுவது மானுட இனத்தின் வளர்ச்சிக்கான ஒரு மிக முக்கியமான ஒரு செயல்பாடு. அப்படி ஒரு தருணத்தில், அப்படி ஒரு நிலையில் தைத்திங்கள் பிறப்பதற்கு முன்னால் சென்னையில், தமிழ்நாட்டின் தலைநகரில் ஓர் புத்தக கண்காட்சி. அந்த பெரும் விழாவிற்கு நடுவிலே ஒரு சிறிய அரங்கம், அங்கே அதில் ஒரு நூல் வெளியீடு. அந்த நூல் நாம் கடந்து வந்த பாதை கிட்டத்தட்ட ஒரு 70,000 ஆண்டுகள் என்று தொடங்குகிறது இந்த நூல். 70,000 ஆண்டுகளுக்கான ஒரு வரலாற்றில் மாண்டும் அடைந்த ஒரு வளர்ச்சி, ஒரு மாற்றம். அந்த மாற்றம் எவ்வாறு நிகழ்ந்துள்ளது, நம்மை எங்கு கொண்டு போய் சேர்க்கின்றது, இங்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றிய ஒரு திறனாய்வு, ஒரு விமர்சனத்துக்கான, தம்முடைய சுய விமர்சனத்துக்கான ஒரு உந்துதல், இன்ஸ்டிகேஷன் என்று சொல்வார்கள். அதற்கான அதை இன்ஸ்டிகேஷன் என்று சொன்னாலும் சரி, நம் சிந்தனைக்கான உரமாக இருந்தாலும் சரி, அவ்வாறு திகழ வேண்டிய சில கருத்துக்களை பதிவு செய்கின்ற நூல் இந்த நாளில் வெளியிடப்படுவது இந்த நாளுக்கான பெருமை. நாம் மனித இனமாக தோன்றிய பொழுது, நான் மீண்டும் மீண்டும் ஒவ்வொரு அரங்கத்திலும் சொல்வது, நாம் ஓரிடத்தில் தோன்றினோம், உலகத்தில் ஓரிடம் தோன்றி பல இடங்களுக்கு நாம் நகர்ந்தோம். அந்த நகர்வில் தான் நாம் பல புதிய விவரங்களை நாங்கள் அறிந்து கொள்கிறோம், புதிய அனுபவங்களை நாங்கள் அடைகிறோம். அந்த அனுபவங்களால் நாம் நம்மை செழுமைப்படுத்திக் கொள்கின்றோம். நம்முடைய அடுத்த தலைமுறையை செழுமைப்படுத்துவதற்கு நாம் நமக்கு தேவையானதை, அவர்களுக்கு தேவையானதை கற்றுக் கொடுக்கிறோம்.
அவ்வாறாக மாறி மாறி வந்து வருகின்ற ஒரு கலாச்சார பின்னணி, ஒரு பழக்க வழக்கங்கள், இவைகளை த ட்ரெடிஷன் என்ற பெயரில் நாங்கள் அதை செயல்படுத்துகிறோம். அவ்வாறு நாம் இன்று நாம் அடைந்த வளர்ச்சி நம் கல்வியில், நம்முடைய மருத்துவத்தில், நம்முடைய சுற்றுச்சூழலில் நம்மை என்று கொண்டு போய் நிகழ்த்துகிறது என்பதை ஆங்காங்கே மிக சுருக்கமாகவும் தெளிவாகவும் இந்த நூல் பதிவு செய்கிறது. பொதுவாக வழக்கறிஞராக இருந்தாலும் சரி, ஒரு பொறியியல் நிபுணராக இருந்தாலும் சரி, மருத்துவராக இருந்தாலும் சரி, தம் தொழில் சார்ந்த கோட்பாடுகளை மக்கள் புரிந்து கொள்ள மாட்டார்கள். அது அவர்கள் புரிந்து கொள்வது கடினம் என்று சொல்லி அவர்கள் அந்த கோட்பாடை பற்றி மக்களிடம் விவாதிப்பதே இல்லை. மருத்துவரிடம் போய் சொன்னால்னாக்கா ஒரு பிரிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருவாங்க, இந்த மருந்துகள் எடுத்துக்கோங்கன்னு வாங்க, இதுதான் ட்ரீட்மெண்ட் செய்ய போறோம்னு வாங்க. ஆனால் பாதி புரியாது, பாதி புரியும். ஆனாலும் நாம் அதை ஏற்றுக்கொள்வோம். அவர்கள் அதை விளக்க மாட்டார்கள், நீங்கள் சொன்னால் உங்களுக்கு புரியாது என்பார்கள். அதேதான் சட்டத்திலும் நடக்கும். எந்த வழக்கறிஞரும் போய் உங்களிடம் வந்து ஒரு வழக்கை பற்றி அவர் எவ்வாறு நிகழ்த்தப் போகிறார் என்பதை சொல்லிக் கொடுப்பதில்லை. ஏனென்றால் புரிதல் தொழிலில் இருப்பவர்களுடைய, அதாவது தொழில் நிபுணர்கள் என்று சொல்லிக்கொண்டு இவர்களுடைய புரிதல் என்னவென்றால் பாமரர்களுக்கு எங்கள் மொழி புரியாது என்பதுதான். ஆனால் ஒரு தொழில் நிபுணர் உண்மையாகவே ஒரு நிபுணத்துவம் அடைந்திருந்தால் அவரால் யாருக்கும் எதையும் கற்றுக் கொடுத்து விட முடியும். தன் தொழில் சார்ந்த எந்த ஒரு கோட்பாடுகளையும் எதையும் கற்றுவிற்கு கொடுத்து விட முடியும் என்பதற்கு சான்று கொடுக்கின்ற நூலாக இந்த நூல் அமைந்திருக்கின்றது. மருத்துவத்தை பற்றி, ஆரோக்கியத்தை பற்றி ஒரு அத்தியாயம் இந்த நூலில் உள்ளது. எத்தனை பேர்கள் இதில் இருக்கின்ற வாசகங்களை இதற்கு முன்னால் கேட்டிருப்பீர்கள் என்று எனக்கு தெரியாது. குறிப்பாக மைட்டோகாண்ட்ரியல் டிசீஸ், பல்வேறு உலகளாவில் இருக்கக்கூடிய பல அரிதான நோய்களை பற்றி இந்த நூலிலே ஒரு குறிப்பு. இந்த நோய்கள் எப்படி உருவானது, இந்த நோய்கள் என்ன சிகிச்சை, இந்த நோய்கள் என்ன விளைவுகளை கொடுக்கும் என்பதை பற்றி ஒரு சாமானியனுக்கு கற்றுக் கொடுக்க முடியும் என்று காட்டுகின்ற நூலாக இந்த நூல் இருக்கின்றது. இந்த சமூகம், இந்த நம்முடைய நிகழ்வுகள், இதன் இந்த நோய்களும் உருவானது, இன்றைய நிலையை அடைந்திருக்கிறது, நமது ஆரோக்கியத்தின் நிலை, இவை அனைத்தையும் வந்து எப்படி வர்த்தகம் கட்டுப்படுத்துகின்றது, அந்த கட்டுப்பாட்டிலிருந்து இந்த மானுட சமுதாயம் எப்படி மீட்சி அடை, வெற்றி அடைய போகிறது, மீண்டு வரப்போகிறது என்ற ஒரு கேள்வியும் அதற்கான சிந்தனை ஊட்டத்தையும் இந்த நூல் தந்திருக்கிறது என்பதில் எந்த ஐயமும் இல்லை. ஆகையால் இந்த நூலினை இந்த நாள் நான் பெற்றுக்கொள்வதில் பெருமிதம் அடைகிறேன். நூல் வெற்றி அடைய நான் வாழ்த்துகிறேன். நன்றி.